ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi பலன்கள். இந்த sukra peyarchi பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்காக sukra peyarchi பலன்கள் அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு ஜாதகத்தில் சனி கெடுதல் பண்ணுவார், குரு நல்லது பண்ணுவார், செவ்வாய் நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார், புதன் வருமானத்தையும் வியாபாரத்தையும் மேம்படுத்துவார். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குது. அறிவார்த்தமான விஷயங்களை புதன் கொடுப்பார். சந்திரன் மனசு சார்ந்தவர், சுக்கிரன் களத்திரக்காரகன், சூரியன் பித்ருகாரகன். நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் இன்க்ளூடிங் ராகு கேது கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை யார் கொடுப்பான்னா குரு பகவானோ செவ்வாயோ தரமாட்டாங்க. முக்கியமான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு நற்பலன்களை நீங்க நீங்களா கிரியேட் பண்ணிக்க முடியும். அந்த தைரியத்தையும் அந்த ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய பகவான் யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உனது நட்பு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னோட நண்பனை சொல், உனது கேரக்டரை சொல்கிறேன்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா அமைஞ்சிட்டாருன்னா திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நல்ல நண்பர்கள், சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து நல்லவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஏமாற்று பேர் வழியாக இருக்க மாட்டீங்க. அதாவது உங்களை வந்து எல்லாரும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அந்த சுக்கிரன் கொடுப்பாரு. நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா அவனை விட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எப்பொழுது sukra peyarchi? ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு sukra peyarchi நடக்கிறது. sukra peyarchi எங்கேருந்து நடக்கிறது அப்படின்னு கேட்டால், sukra peyarchi வந்து இப்போ வந்து சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சஸ்தானத்துக்கு போனால் கெடுபலன்களை தர வேண்டும். ஆனால் இந்த இடத்துல குருவின் பார்வை அந்த கன்னி ராசிக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
எந்த ராசிக்கு சார்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ராசிக்கும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கும். ஒரு சிலர் ஒரு ரெண்டு ராசியை தவிர அது என்ன ராசிங்கிறது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்கள். அதாவது ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரை கன்னி ராசியில் நீச்ச பங்க பலனை தருகின்ற வகையில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்லது தான் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலருக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்பாலின பெண்கள் ஆண்களால் ஏற்பட்ட அவச்சொல்லிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் தரக்கூடிய சுக்கிரனின் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறதுன்னு இப்பொழுது பார்க்க போகிறோம். thulam rasi. அன்பிற்குரிய thulam rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துக்குள்ள சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் குருவின் பார்வையில் எட்டாம் இடத்துல இருக்கிற குருவின் பார்வையில் வர்றதுனால சுக்கிரன் நீச்ச சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். ஸோ இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருந்தாலும் அவர்களை சமாளிக்கக்கூடிய ஆற்றல், மனோபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விரயஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்ச பங்கம் ஆகிறதுனால உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காகவோ உங்களுடைய ஹாலிடே டூருக்காகவோ நீங்கள் செலவுகள் செய்வீர்கள். குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். எட்டாம் இடத்துல இருக்கிற குரு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு எதிரிகளிடமிருந்து வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிரிகளுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கிகளை நீங்க செட்டில் பண்ற மாதிரி இருக்கும். இதே சமயம் கலைத்துறை நண்பர்களுக்கு கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால கடல் சார்ந்த தொழில்கள் வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீன்பிடி தொழில் செய்பவர்கள், கடல் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அண்டர் கிரவுண்ட் கேபிள் க பண்றவங்க, கப்பல் சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள், மரைன் இன்ஜினியர்ஸ், இந்த மாதிரி நீர் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடல் கடந்த தொடர்புகள் மூலமாக வருமானம் ஏற்படும். ஆனால் அதே கடல் கடந்த தொடர்புகள் செலவுகளையும் ஏற்படுத்தும். உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இருந்ததுன்னா அதற்குண்டான மருத்துவ தீர்வுகள் சந்தோஷத்தை கொடுக்கும். உடம்புல இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுனால உங்ககிட்ட ஒரு ஒரு வைராக்கியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு கம்பீரம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் மட்டுமல்லாமல் குடும்பம் சார்ந்த அமைப்பு ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குடும்பம் இல்லாதவர்களுக்கு குடும்பம் அமையும். குடும்பம் இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் புதிய உறவுகளின் வருகை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் நீச்சபங்கமாகி இருக்கிறதுனால உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க நல்ல முடிவு எடுக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களிடம் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். உங்களை அழகுபடுத்திப்பீங்க. மேக்கப் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் அதிகம் ஈடுபட்டு உங்களை அழகுபடுத்திக் கொள்வதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பொருட்கள் விலை உயர்ந்த பொருட்கள் வீட்டில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு.
வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இந்த கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு நாட்கள் sukra peyarchi நாட்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்பாலினத்தவர்களின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். அவர்களுக்கு செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்தால் தாராளமாக பண்ணுங்க. இன்ஃபேக்ட் உங்கள் வீட்டில் எதிர்பாலினத்தவர்கள் உங்கள் அத்தை, மாமா, ஒய்ஃபு, சித்தி, சின்ன பாட்டி, பெரிய பாட்டி, பாட்டி யாராக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உங்கள் சார்ந்த உதவிகளை செய்யுங்கள். அவர்களுக்கு ஏதாவது புடவை வாங்கி கொடுக்கணுமா கேட்டு கேட்குறாங்கன்னா வாங்கி கொடுங்க. கேட்காமையே வாங்கி கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுங்கள். அவர்கள் சந்தோஷப்பட உங்கள் வாழ்க்கை சந்தோஷமடையும். இதை தவிர பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு மேலும் நற்பலன்கள் செலவுகள் குறையறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும்னா முருகன் வழிபாடு செய்யுங்கள். ஏன்னா இரண்டாம் இடத்து அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு போக போறாரு இருபத்தி ஆறாம் தேதி. எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு போக போறாரு. ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால குடும்பம் சார்ந்த செலவுகள் ஏற்படும். ஆனால் வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு முருகனை நம்புங்கள். முருகனின் மந்திரங்களை பாராயணம் செய்து வாருங்கள். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனை எனும் மாமந்திரத்தை சொல்வதன் மூலமாக குருவாக இருந்து உங்களுக்கு மலரச் செய்து வருமானத்தையும் ஈட்டக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த முருகன். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அநேக விதமான நற்பலன்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வையும் தந்து உங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, பண நிம்மதி போன்ற அனைத்து விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த இருபத்தைந்து நாட்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை தெளிவுபடுத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.